யூரின் போற இடத்துல ஆண் உறுப்புல சின்ன சின்ன கொப்பளம் மாதிரி வந்து உடஞ்சி புண்ணாகுது. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். சமீபத்துல ஒரு இளைஞர் ட்ரீட்மெண்ட்காக வந்திருந்தார். டாக்டர், எனக்கு வந்து அடிக்கடி வாயில புண்ணு வருது, யூரின் போற இடத்துல ஆண் உறுப்புல சின்ன சின்ன கொப்பளம் மாதிரி வந்து உடஞ்சி புண்ணாகுது, யூரின் போகும்போது எரிச்சல் வலி இருக்கு, அந்த புண்ணுல தண்ணி மாதிரி கசிவு இருக்கு, அந்த புண்ணுல தாங்க முடியாத வலி இருக்கு, கொஞ்ச நாள் வருது கொஞ்ச நாள் மறையுது, இதே மாதிரி அடிக்கடி வந்துட்டு இருக்கு. நான் டாக்டர் கிட்ட போனேன், ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ட்ரீட்மெண்ட் எடுத்தா அந்த நேரத்துக்கு குறையிற மாதிரி இருக்கு. ஆனா திரும்பவும் வாயிலையும் உதட்டுலையும் ஆணுறுப்புலையும் புண்ணு வந்து வந்துகிட்டே இருக்கு. முதல்ல கொப்புளம் மாதிரி ஆரம்பிக்குது, அந்த கொப்புளம் உடையுது, அதுல இருந்து தண்ணி மாதிரி வருது, அதுக்கப்புறம் அந்த இடத்துல புண்ணாகுது, அந்த புண்ணுல இருந்து வலி, எரிச்சல், அரிப்பு இது எல்லாமே இருந்துட்டு இருக்கு. இதனால தாங்க முடியாத மன உளைச்சல்ல இருக்கேன் நானு. அது மட்டுமே இல்ல, எனக்கு இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தோல் எல்லாம் கருத்த மாதிரி இருக்கு, வாயில குழகுழப்பா இருக்கு, எச்சில் முழுங்கவே முடியல, தொண்டையில வலி இருக்கு, உடம்பு இளைச்ச மாதிரி தெரியுது, மோஷன் சரியா போக மாட்டேங்குது, பசி சரியா எடுக்க மாட்டேங்குது, ஞாபக சக்தி சரியா இல்ல, கை கால் நடுக்கம், பதட்டம், படபடப்பு இதெல்லாம் இருக்கு. என்னால எதுலயும் அட்டன்டிவா ஒர்க் பண்ணவே முடியல. இதனால எனக்கு ஒர்க்கிங் என்வாரன்மெண்ட்ல பிரச்சனை வருது. அது மட்டுமே இல்லாம தோல் கருத்து வறண்டு ரொம்ப ட்ரையான மாதிரி இருக்கு, முகத்திலையும் ஒரு பொலிவே இல்லை, கண்ணை வந்து ஒடுங்கி போச்சு அப்படின்னு இந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே சொன்னாரு. அவர்கிட்ட பிரீஃபா கேட்ட பொழுது அப்பதான் சொன்னாரு, அவரு சில மாசங்களுக்கு முன்னாடி ஒரு செக்ஸ் ஒர்க்கர் கிட்ட போயிருக்காரு. சரியான பிராண்டட் காண்டம் யூஸ் பண்ணாததுனால செக்ஸ் வைக்கும் பொழுதே அந்த காண்டம் வந்து டேமேஜ் ஆயிருக்கு. அது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. செக்ஸ் வச்சு கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு இதே மாதிரி வந்திருக்கு. அவர் ஒரு டாக்டர் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. அந்த டாக்டர் எக்ஸாமின் பண்ணிட்டு ஒண்ணும் இல்லப்பா, இது சரியா போயிடும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவருக்கு திரும்ப திரும்ப இதே தொந்தரவு வந்திருக்கு. அதனால அவர் டாக்டர் மாத்தி டாக்டர் போய் பார்த்திருக்காரு. அப்புறம் ஒரு டாக்டர் வந்து டெஸ்ட் எடுத்திருக்காங்க. அவருக்கு H S V I G G positive வந்திருக்கு. மற்ற எஸ்டிடி ப்ரொஃபைல் எல்லாமே நெகட்டிவ் வந்திருக்கு. அந்த டாக்டர் மெடிசன் கொடுத்திருக்காரு. அந்த மெடிசன் எடுக்கும் பொழுது அவருக்கு சிம்டம்ஸ் எல்லாமே குறைஞ்சிருக்கு. ஆனா திரும்ப திரும்ப அந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அப்புறம் நான் ஃபைனலா ஒரு டாக்டர் கிட்ட போனேன். அவரு இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, நீ இப்படிதான் இருந்தாகணும், தானா சரியா போயிடும் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஆனா எனக்கு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு. அடிக்கடி இந்த மாதிரி கொப்புளம் வர்றதுனால என்னால நிம்மதியாவே இருக்க முடியல. அதுவும் இல்லாம எனக்கு இப்போ இருபத்தி எட்டு வயசு தான் ஆகுது. எனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, வீட்டுல கம்பல் பண்றாங்க. எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குன்ட்டு வீட்டுல என்னால சொல்ல முடியல அப்படின்ட்டு அழாத குறையா சொன்னார்.
நான் எத்தனையோ இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், ஆனாலும் எனக்கு திரும்ப திரும்ப இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு, இதுக்கு ஹோமியோபதியில ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டார். நோயின் அறிகுறிகளுக்கேற்ற ஹோமியோபதி மருந்துகள் அவங்க உடம்புல கொஞ்ச நாள் பட நாள் பட நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகமாக்கி நோயினுடைய வீரியத்தை குறைக்கும். அறிகுறிகளுக்கேற்ற ஹோமியோபதி மருந்துகள் கொடுக்கும்போது அவருக்கு அந்த வாய் புண், வாய் குழவழப்பு, ஆணுறுப்புல ஏற்படக்கூடிய புண், ஆணுறுப்புல ஏற்பட்ட அந்த அரிப்பு, எரிச்சல், சிறுநீர் கழிக்கும் போது இருந்த எரிச்சல், வலி எல்லாமே படிப்படியா குறைஞ்சது. இது ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஹெச்எஸ்விய முழுக்க நெகட்டிவா கொண்டு வர முடியல அப்படின்னா கூட அந்த அறிகுறிகளை நம்ம குறைக்கும் பொழுது அவரு பிரச்சனை இல்லாம மன நிம்மதியோட அவருடைய எதிர்காலத்தை பத்தி சிந்திச்சு அவருடைய வேலையில கான்சன்ட்ரேஷன் பண்ணி அவரால் நிம்மதியா இருக்க முடியும். சோ இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க முக்கியமா பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு அனுபவம் வாய்ந்த ஹோமியோபதி மருத்துவரை நேர்ல பார்த்து சரியான முறையில கன்சல்டேஷன் எடுத்து சரியான முறையில ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வந்து சந்தோஷமா வாழ முடியும். அவருக்கு நோயின் அறிகுறிகளுக்கு ஏற்ற ஹோமியோபதி மருந்துகள் கொடுத்தோம். அவரு அந்த பிரச்சனையில இருந்து படிப்படியா மீண்டு வெளியே வந்து இப்போ சந்தோஷமா இருக்காரு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராம தவிர்க்க எவ்வளவுதான் தெரிஞ்ச நபரா இருந்தாலும் அவங்க கூட காண்டம் யூஸ் பண்ணி செக்ஸ் வைக்கிறது நல்லது இல்லைன்றதை நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். சோ பாதுகாப்பற்ற உடலுறவு வச்சு சிக்கல்ல மாட்டிக்காதீங்க, எச்சரிக்கையா இருங்க, வாழ்க்கையை மகிழ்ச்சியா வாழுங்க. நன்றி, வணக்கம்.